வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிற இடம் வெல்லாவெளி விவாந்தபுரத்தில் இருக்கின்ற புல்லுமலை கோவில், புல்லுமலை முருகன் கோவிலை பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க அதை போய் பார்க்கலாம். யாராவது எங்களது சேனலுக்கு புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கவும், மிகவும் உபயோகப்படும் அது. வேறு யாரும் இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இது ஒரு மலைக்கு மேலே தான் இந்த முருகன் கோயில் அமைஞ்சிருக்குது. சரியான ஏற்றத்துலாம் இருக்குது இந்த மலை. நாங்கள் நைஸாக ஏறி தான் போய் பார்க்கணும். பாருங்கள், பிறகுண்டு ஏறிக்கிட்டே இருக்கிறோம். ஃபுல்லாக மலை, கீழே போக போக நிலங்கள் குறுகிக்கிட்டே போகும். ஆனால் முதல் வந்து இது வந்து என்னென்னு கேட்டால் விடுதலை புலிகள் என்ற கையில் இருந்தது. அதுக்கு பிறகு இராணுவத்தினர் கைப்பற்றி அப்போ அந்த ஒரு விடுதலை புலிகள் இருந்த காலத்துலேருந்து இதுக்கு நிறைய பூஜைகள் வழிபாடெலாம் செய்தவங்க. அதுக்கு பிறகு இதுக்கு இராணுவத்தினர் கைப்பற்றின பிறகு பூஜை வழிபாடு நடந்தது. பெருசாக ஆக்களை வர விடாத மாதிரி தடுத்திருந்தாங்க. அதுக்கு பிறகு இப்போ ஒரு கிட்ட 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 இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு குறுகிய வருடத்துக்கு முன்பு இதுக்கு பெரிய கொண்டாட்டமெல்லாம் திருவிழாவெல்லாம் எடுத்திருக்காங்க. நிறைய பேர் எடுத்திருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரியான கலைக்குது அது வேறு. பாருங்கள், இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகலாம் போல உள்ள. இப்போ நான் இப்போ அரைவாசி தூரம் தான் வந்திருக்கேன். இன்னும் மிச்ச தூரம் ஏறையில் தான் ஏறிக்கிட்டு வார். இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து இப்போ தான் இதில் ஒரு சிவலிங்கம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. அதிகாலை சிவலிங்கம் வழிபட்டிருக்கிறாங்க அவங்க. அந்த சிவலிங்கத்தையும் நாங்கள் பார்க்க போகிறோம். சிவலிங்க கோயிலை பாருங்கள், கிட்ட நெருங்கிட்டோம். இதிலேருந்து பார்த்தாலே நியாயமான தூரம் இது. கலைக்குது கொஞ்சம் கலைக்கிறது. இங்கே பாருங்க, இதுலேருந்து நல்ல இடம் உண்டு. அவங்களும் கைப்பற்றிருக்காங்க இடம். இந்த இடத்துல கைப்பற்றினா தான் எல்லாத்தையும் பார்க்கலாம்ன்ற கைப்பற்றினா. சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்கத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது அவங்க இப்போ திரும்ப புதுசாக செய்திருக்கிறாங்களோட சிவலிங்கம். அதுதான் இது சிவலிங்கம் புதுசாக செய்தது தான் அந்த சிவலிங்கத்தை எப்படி இருக்குது. அதுவும் கருங்கல்லாலாம் செய்யப்பட்டிருக்கு. இந்த தனி கருங்கல்லாலே செதுக்கப்பட்டிருக்கு. அப்படியே தனி கருங்கல் நல்லா இருக்குது. மலைக்கு மேலே கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. தெரியுதா சொல்லுங்க எப்படி கொண்டு நல்லபடியாக இருக்குது. பெரிய ஒரு கருங்கல்லே அப்படியே செதுக்கி எடுத்துருக்குறாங்க போல. இந்த அப்படியே அப்படியே முழுசாக இருக்குது பாருங்கள். ஜாயிண்ட் ஒன்றும் இல்லை, அப்படியே முழுசாக செதுக்கப்பட்டிருக்கு. இது மேலே கட்டடமெல்லாம் கட்டி கோபுரமெல்லாம் வச்சு அதுக்கு எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. நல்லா இருக்குது. இது புல்லுமலையில் இருக்கிற சிவன் கோயிலுன்ற பகுதி. இதை நாங்கள் பார்த்துட்டோம். இனி அடுத்ததாக பார்க்க போகிறது முருகன் கோயிலை பார்ப்போம். மேலே இருக்குது இன்னொரு முருகன் கோயில் மேலே இருக்குது. மேலே ஏறுவோம், அதையும் பார்ப்போம். அந்த இடத்துக்கும் போகிறோம். மேலே இருக்கிற சிவலிங்கத்தை பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது முருகன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். முருகன் கோயிலையும் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நடக்க கொதிக்குது, கால் கொதிக்குது, சரியான சூடு. வாட்டா இல்லை தானே, வாட்டா கீழே காட்டி போட்டு வந்தோம். சரியான சூடு. என்ற நல்லா மதிய டைம்லாம் வந்திருக்கிறோம். நல்ல ஹீட்டான டைம். இந்த டைமுக்கு வேண்டியும் பார்த்தேன். ஆனால் நிறைய என்ன பிரச்சனை, நாங்கள் வீடியோ எடுக்கிற பிரச்சனை இல்லை, வீடியோ அப்லோட் பண்ணுறோம் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. எந்த ஒரு வீடியோவும் போய் சேர்கிற மாதிரி தெரியல, லேட் ஆகுது. முந்தின நாள் போட்ட வீடியோ முந்தின நாள் போட்ட வீடியோ நேற்று போகுது, நேற்று இரவு போட்ட வீடியோ இன்றைக்கு போகுது. இதுதான் பிரச்சனை. இந்த பாருங்கள், கரடுமுரடான பாதம். ஆனால் ஏறுனா பார்க்கலாம். முதல் விசேஷமாக அதுக்குள்ளே பூசையெல்லாம் நடைபெற்றிருக்கு. திருவிழா நடக்கிறதாம். இதில் திருவிழான்றது பெரிய திருவிழா நடந்திருக்கு. இதெல்லாம் போகலாம். இதில் இருக்கிற கொடிக்கம்பம் தானே என்ன? இதான் கொடிக்கம்பம் என்ன? பரவாயில்ல, கொடிக்கம்பமெல்லாம் இருக்கு இங்கே. இந்தா கொடிக்கம்பத்தை பாருங்க. கொடிக்கம்பம் அவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஏதோ பெரிய சைலஞ்சர் மாதிரி இருக்குது கொடிக்கம்பம். பரவாயில்ல கொடிக்கம்பம்.
பாருங்க, இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம் பாருங்க, எவ்வளோ உயரத்தில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இதுன்ற உயரம் ஒரு 100 அடிக்கு மேலே வருமா? வருமே, 100 அடி வரும். 100 அடிக்கிட்டே இருக்கும். இதில் அந்த டவர் கிட்டத்தட்ட வெள்ளாளியில் இருக்க டவர்லாம் இங்கே தெரியுது. வெள்ளாளி தொங்கல்ல இருக்குது டவர். அது சும்மா தேவையில்லாத டவர், அது ஒன்றுமே வேலை செய்யாத டவர் எல்லாம் வச்சுருக்காங்க. அதான் சொல்கிறேன், இன்றைக்கு போட்ட வீடியோ நாளைக்கு வருதுன்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு இதாக இருக்கும். எல்லாம் விவசாயி, முழு பேரும் விவசாயம் தான் முழுதும். இதுக்குள்ளே பார்க்குறதுக்கு நல்ல நிறைய இடங்கள் இருக்குது. சரி, நாங்கள் இப்போ முருகன் கோயிலை அப்படியே பார்ப்போம். இதில் ஒவ்வொரு வருஷமும் இதில் திருவிழா நடக்கிறது. இப்போ என்னென்னு கேட்டால், இந்த திருவிழா நடக்கும்போது இந்த கொட்டில் போடுவாங்க முன்னுக்கு. ஆனால் அந்த கொட்டில் வந்து இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால், கரையான் அடிச்சிருக்கு பாருங்கள். அந்த கரையான் அடித்து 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 கீழே விழுந்துட்டுது. முருகன் கோயிலோட மூலஸ்தானம் இதுதான், உள்ளே இருக்குது மூலஸ்தானம். மூலஸ்தானத்துக்கு போய் பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. அடுத்து என்னடா, இந்த கொட்டில் போட்டு தான் இதுக்குள்ளே தான் அவங்க திருவிழா நடத்துறது. திருவிழா பெருசாக தான் நடக்கிறது. ஏன்டா நியாயமான பேர் வாரவங்களாம் இதுக்கு வந்து இதில் இருந்து இனி ஆளுக்கு அவருக்கு முருகனுக்கு முருகப்பெருமானுக்கு என்ன செய்யணுமோ அவ்வளோத்தையும். என்னென்னு கேட்டால், இப்போ நாங்கள் இந்த கோயிலினூடாக பெரிய பெரிய கோயிலுக்கெலாம் போவோம். கிட்டத்தட்ட கதிர்காமம், இப்போ நாங்கள் சிங்கள ஏரியாவில் இருக்கிற கதிர்காமத்துன்ற கோயிலுக்கு போகிறோம். இங்கே எங்கட கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தாந்தாமலை என்ற கோயிலுக்கு போகிறோம். ஆனால் அதே மாதிரி இதுவும் இந்த மலையும் பார்க்குறதுக்கு ஒரு அதிசயமானது தான். இது மக்கள் பார்க்க வேண்டிய ஒரு இடம்தான். இந்த மக்கள் வந்து பார்த்து இந்த கோயிலுக்கு என்ன சலுகை செய்யணுமென்ற ஒரு இடமாகவும் இருக்குது. அடுத்து இந்த கோயில் சின்னதாக தான் அமைஞ்சிருக்குது. ஒரு விவசாய குடும்பத்தாக்கள் தான் இதில் வச்சு வணங்கியிருக்கணும். ஏண்டா இது வந்து பெரிய பாரதூரமான ஒரு கோயிலும் இல்லை, அது நார்மல் கோயிலாக தான் இருக்குது. ஆனால் இந்த கோயிலை நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய இடம் தான் மக்களே, கட்டாயம் பார்க்கலாம் வந்து. என்னென்னு கேட்டால், இப்போ எல்லா கோயிலுக்கும் நாங்கள் கொடுக்க வேண்டிய இதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டுருக்குறோம், சலுகையெல்லாம் செய்துட்டுருக்குறோம். அதே மாதிரி இந்த கோயிலுக்கும் சலுகைகள் கிடைக்கட்டும்னு சொல்லி நாங்கள் இந்த முருகப்பெருமானை உள்ளே போய் பார்க்குறது நாங்கள் ரெடி பண்ணுவோம். இதில் நாங்கள் வேலூண்டப்பட்ட நாக வடிவிலான வேலூண்டப்பட்ட ஒரு முருகண்ட வேலாயுதத்தை பார்க்குறோம். இதில் இந்த வேலாயுதத்தை வச்சு தான் இங்கே வந்து தினமும் பூசைகள் நடைபெறுகிறது. இந்த வேலாயுதத்தின் இன்னும் பெருசாகணும்னு சொன்னால் இதுக்கு மக்கள் இதுக்கு உதவி செய்யலாம். ஏண்டா இந்த கோயில் வந்து பெருசாகுது. ஏண்டா கனகன கோயில் இப்போ நாங்கள் எங்கட இதுலேருந்து எடுத்து பார்த்தா தாந்தா இப்போ கிழக்கு மாநிலத்தில் இருக்கிறது தாந்தாமலை. தாந்தாமலை கோயில் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து அந்த கோயில் வந்து இருக்குது. அங்கேயும் முருகப்பெருமான் தான் அமர்ந்திருக்கிறார். அதே மாதிரி கதிர்காமத்திலேயும் முருகப்பெருமான் தான் அமர்ந்திருக்கிறார். அப்படியான இடங்களில் இருக்கின்ற முருகப்பெருமானது கோயில்கள் இப்படி கிடக்கிறதுக்கு மக்களாகிய நீங்கள் வழிபடக்கூடாது. இந்த கோயில்களை வந்து கட்டி எழுப்புறது எங்களோட கையில் தான் இருக்குது. மக்கள் இந்த இடத்த பார்த்துட்டு நீங்கள் இந்த கோயிலுக்காக வேண்டி உதவிகளை செய்ய வேணும். ஏன்னா இந்த கோயிலுக்கு உதவி கிடைக்கிறதுக்காக வேண்டி நான் போட இல்லை. ஏன்னா இப்படியான இடங்கள் நீங்கள் வந்து பாருங்கள், வந்து பார்க்கலாம். பார்க்குறதுக்கு நல்ல இடம் தான், இதெல்லாம் பிரச்சனை இல்லை. நாங்கள் இப்போ மூலஸ்தானத்தை காட்டிட்டோம். இனி அடுத்ததாக வெளிப்பகுதியை போய் பார்ப்போம். பின்பகுதி, சைட் பகுதியை போய் பார்ப்போமா? பாருங்கள், இந்த கோயிலில் வடிவை பாருங்கள். இவ்வளவுதான் மூலஸ்தானம். மகன் இங்கே இருக்கிறார், அப்பா இங்கே இருக்கிறார். அப்பா இருக்கிற தெரியுதா? சிவலிங்கம் அங்கே இருக்குது, முருகப்பெருமானது கோயில் இங்கே இருக்குது. அப்போ இந்த கோயிலை பாருங்கள், எவ்வளோ வடிவாக இருக்குது. சின்ன நாம இருக்குது, ஆனால் சிறப்பாக அவங்க பூசையில் செய்து வந்துட்டு வராங்க. திருவிழான்டா இதுதான் திருவிழா. அதாவது மலையகத்தில் எப்படி திருவிழா நடக்குதோ கோயிலில், அதே மாதிரி இது மலைக்கு மேலே நடக்கிற திருவிழா. இதுதான் கோயிலோட வடிவம். இதுக்கு மேலதிகமாக இதில் பெரிய இது இல்லை. ஆனால் தினமும் வருடா வருடம் நடக்கின்ற திருவிழா சிறப்பாக தான் நடந்து இருக்குது. இந்த திருவிழாவும் பெரிய திருவிழாவை இந்த வருஷம் அவங்க அமைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் நடந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு வருஷம் நடக்கிற திருவிழாவும் இதில் வந்து விசேஷமாக தான் நடந்து கொண்டிருக்கு. மக்கள் நியாயமாக பேர் வந்து போகிறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஏண்டா கோயிலுன்று இருந்தால் சனம் வரத்தான் செய்யும் கட்டாயம். இதுன்ற பகுதி பக்கத்துல எல்லாம் வந்து நிறைய மலைகள் இருக்குது. இந்த பாருங்க, இந்த மலை, இதில் ஒரு மலைன்னு இருக்குது. இதுன்ற நாங்கள் இப்போ இறங்குற பகுதி அங்கே இருக்குது. இதாலையும் இறங்கலாம் போகலாம் தெரியுது. ஆனால் இதால் இறங்கினா பெரிய குத்துன மாதிரி இருக்குது. இதோ இருக்குது பாருங்க, இது ஒரு மலை. அப்படியே வந்து இதாக இருக்குது பாருங்க, இதுவும் ஒரு மலை. இந்த பக்கத்தில் இருக்குது, இந்த மலை இருக்குது. இதோட சேர்ந்து மேலே கோயில் இருக்குது. மேலே எம்பெருமான் வீட்டு இருக்கின்ற இடம் அங்கே இருக்குது.